வீரவநல்லூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் மற்றும் இருபத்திரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் வீரவநல்லூர் பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அமமுக பேரூர் கழக செயலாளர் குட்டியப்பன் தலைமை தாங்கினார். மாவட்ட அமமுக நிர்வாகி செல்வி முன்னிலை வகித்தார். அமமுக மாவட்ட செயலாளர் சிவலக்கன்று வரவேற்று பேசினார். சேரன்மகாதேவி ஒன்றிய செயலாளரும் வீரவநல்லூர் பேரூராட்சி கவுன்சிலருமான தெய்வநாயகம் சிறப்புரையாற்றினார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் லாரன்ஸ், ஆனந்தராஜ், வீரபுத்திரன், சேகர், முத்துக்குமரன், கணேசன், நாராயணன், முருகன் ஆகியோர் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டார்கள்.
ஆனால் இங்க என்ன நடக்குது என்றால், அவர்கிட்ட ஒரு ரேட்டு பேசி அவங்க அப்படி ஒரு காலகட்டங்கள் இன்னைக்கு பஞ்சாயத்து ரொம்ப இழிவான நிலைக்கு போயிருக்குது. இதை தட்டி கேட்க ஒரு வேப்ப மரமோ ஒரு புளிய மரமோ நூத்தி ஐம்பது கா ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள மரம், பச்சை மரத்தை வெட்டதுக்கு அரசு வந்து மரம் அரசு சொல்லுது. ஆனா இவங்க வளர்ந்த மரத்தை யாருடைய ஒப்புதலும் இல்லாமல், யாருடைய அது அது நிதி இல்லாமல் அவங்க சொந்த அதிகாரத்திலே.
அமமுக கட்சி சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சர்வ கட்சிகளையும் கூட்டம் முறையாக நடத்தினேன். முறையாக தபால் அஜெண்டா தபாலை கொடுத்தேன். கையெழுத்து போட்டார்கள். எல்லா கட்சிக்காரர்களும் கையெழுத்து போட்டாங்க. யாரை தவிர திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை, முஸ்லிம் லீக் இதை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சம்மதம் தெரிவித்து கோரிக்கை மனுகளை கொடுத்து கையெழுத்து போட்டார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டினேன். அனைத்து கட்சி கூட்டம் என் தலைமையிலே நடைபெற்றது. அந்த என் தலைமையிலே நடைபெறுவது எல்லாரும் ஏற்றுக்கிட்டார்கள். அதன் பிறகு நோட்டீஸ் அடித்தேன். ஒவ்வொரு கழகத்துக்கும் ஒவ்வொரு சார்பணி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ரெண்டு பேர் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். இதுல தலைமை பொறுப்புக்கு யாரை வச்ச?
திமுக அடுத்தால அண்ணா திமுக எதிர்கட்சி, எதிர்கட்சி நண்பர் முருகேசன் அவர்களை தலைமை தாங்க வச்சேன். இந்த போர்டை பாருங்க, டிக்கெட்டு போர்டுல எல்லாம் இதுக்காண்டி வச்சிருக்கேன். ஆனா அவர்கள் என்ன மாயமானார்களோ என்ன செஞ்சாலும் தெரியாது. ஆனா யாருக்கு வீக்கு? இந்த பொறுப்பு வச்சிருக்காங்களா? ஒவ்வொரு நகரத்துக்கும் இந்த நகரத்தை பொறுப்பு வச்சிருக்காங்க. மக்கள் மன்றத்துக்காக பாடுகிறோம், மக்கள் கோரிக்கையாக பாடுபடுகிறோம். ஆனா நீங்க இந்த போராட்டத்துக்கு கலந்து கொள்ளாத காரணம் என்ன? யாராவது ஒரு காரணம் சொல்லட்டும், கிடையாது. ஆனால் இவர்கள் அவ்வளவு பேரும் ஒதுங்கிட்டாங்க. இப்ப கடைசியில மூணு நண்பர்கள் பேசினாங்க, நாங்க வந்துருவோம், நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருவோம் வச்சிருவோம்னு சொன்னாங்க. நான் அதுக்கு தான் எதிர்பார்த்திருந்தேன். ஆனா அவங்க அதுக்கு பிறகு வரல. வரல, நீங்க ஆர்ப்பாட்டம் நடக்காம இருக்க மாட்டேன். இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குமா நடக்காதா? இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ரத்து பண்ணிக்கலான்னு எத்தனை பேர் கேட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு மூணு நாலு மணிக்கெல்லாம் ரத்து பண்ணிக்கலாம், கேன்சல் பண்ணிக்கலாம், இதுதான் கேள்வி. ஆனா பொதுமக்கள் மத்தியிலும் வியாபாரி மத்தியிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி ஆகணும், இந்த கோரிக்கை சரியான கோரிக்கை நீங்க வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். அதுதான் எனக்கு பெருமை. நான் நினைச்சா பேரூராட்சி நான் ஒரு கவுன்சிலரு, சில மறைமுகமா ஒரு ஆறு ஏழு கவுன்சிலர் சப்போர்ட் பண்றாங்க. ஆனா அவங்க வழி இல்லை, அவங்க அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள். இன்னைக்கு பேரூராட்சி மன்றத்தை ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்தோம். தலைவர் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கம்பீரமா ஒரு இதா இருக்கும், வயசான ஆளு, படிச்ச பொம்பளை, நல்ல ஒரு பொம்பளை தான். அந்த அம்மா பாவம், அவர் இம்சப்பட்ட பார்த்தா பயங்கரமான இம்சை. அந்த அம்மாக்கு அரசியல் பத்தி தெரியாது. அவர் வீட்டுக்காரர் தான் முதல்ல தப்பு. அவர் வீட்டுக்கார் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த அம்மாவை வீட்டு பலிவிடாக ஆக்கியிருக்கு. ஏன்னா வாரண்டி ரிஜிஸ்டர் போட்டு வீட்டுல ரிஜிஸ்டர் எடுக்க வேண்டிய இந்த அம்மா இன்னைக்கு பஞ்சாயத்துக்கு தலைவராக்காச்சு. அதுல நானும் தேர்ந்தெடுத்தவன் தான். ஏன்னா அந்த அம்மா எனக்கு முன்ன பின்ன தெரியாது, அந்த அம்மா முகத்தை பார்த்தே கிடையாது. தலைவரா தேர்ந்தெடுக்கும் போதுதான் அந்த அம்மா பார்த்தோம். ஆனா இவ்வளவு மோசமா இவ்வளவு இதா இருக்குங்க. ஏன்னா ஒரு திட்டம் நடந்திருக்கு. ஏம்மா இந்த பஞ்சாயத்து இந்த போர் போட்டுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. யாருக்கு தெரியும்? முத்துராமலிங்கம் சாருக்கு தெரியும், முத்துராமலிங்கம் சாருக்கு தெரியும், சுப்பா சாருக்கு தெரியும், இப்படி சொல்லுவோம். ஆனா அப்ப இந்த தலைவருக்கு ஒரு நிர்வாகத்துல என்னென்ன நடக்குதுன்னு தெரியாது. நாளைக்கு ஒரு விசாரணை கமிஷன் வந்தால் இந்த தலைவர் என்ன செய்வாங்க? பாவம் வயசான ஆளு, கிட்டத்தட்ட அறு ஒரு அறுபது வயசு ஆயிட்டு, ஒரு விசாரணை கமிஷன் ஒரு கோர்ட்ல கொண்டு ஏற்றி விட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நான் பேரூராட்ச நிர்வாகத்தை மக்களுக்காக பணியாற்றுங்க, கொள்ளையடிக்கிறதுக்கு விட மாட்டேன். நான் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, என்னை என்ன இது பண்ணாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன் என்று சொன்னா நான் இந்த நிர்வாகத்துல பேராட்சி நிர்வாகத்துல கிட்டத்தட்ட மூணு தடவை பேராட்சி கவுன்சிலர் ஆயிருக்கேன். நிர்வாகத்தை பற்றி இதுவரை நாற்பது வருஷ அரசியல் சர்வீஸிலே இது போல ஒரு கேடு கெட்ட நிர்வாகம் கிடையாது. எதுக்கு சொல்றேன்னா, இந்த கேடு கெட்ட நிர்வாகத்தால இந்த மக்களுக்கு பெரிய பாதிப்பு. குடிநீர் பிரச்சனை, ரோடு பிரச்சனை, வரி டாக்ஸ், அது மட்டும் இல்ல பஞ்சாயத்து நிதி வரியை நீங்க செலுத்துங்க. ஆனால் அந்த கொள்ளை அடிச்சு கூட்டமா ஒரு கூட்டமா அலையுது. அது வந்து ஆளுங்கட்சியோட திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகமா ஆயிட்டு பேரூராட்சி மன்றம் மக்களுடைய சேவைக்காண்ட பேரூராட்சி நிர்வாகம். இந்த இது வந்து நீடிக்க நீடிக்கிட்டு இருந்தால் வீரவநல்லூர் அனைத்து வியாபார சங்கத்தையும் கூடுவேன், யுவத்த சங்கத்தையும் கூடுவேன். பொதுமக்களை திரட்டக்கூடிய சக்தி அந்த இருக்கு. அனைத்து கட்சி சார்பாக நடத்தப்படும் கண்டன ஆர்ப்பாட்டம் முடிவு பண்ணது பிறகு நான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கேன். நீங்க கூட்ட அனைத்து கட்சி சார்பாக எப்படியாவது இருபது பேர் முப்பது பேர் வருவான். அந்த கூட்டம் போறோம் நினைச்சுதான் நான் ஏன் என்னுடைய ஆட்களை இப்ப கூட்டிருக்கேன். ஆனால் இன்னமே நான் நடத்தக்கூடிய போராட்டத்துல ரெண்டாயிரம் பேர் நிக்காங்களா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரை எல்லா மக்களுக்கும் தெரியும் தெய்வநாயகம் எப்படி.
முறையான விடாமல் பணி செய்வது தெரிய வருகிறது. வீரவநல்லூர் பேரூராட்சியில் பல ஆண்டுகளாக இரும்பு தளவாட சாமான்கள், கார்பன் ஒயர்கள், மின் மோட்டார்கள், நீர்மூழ்கி மோட்டார்கள் மற்றும் சாமான்கள் ஏலம் விடுவதில் முறையாக செயல்படவில்லை செயல்பட வேண்டும் என நிர்வாக அதிகாரிகள் நினைத்தார்கள். ஆனால் ஆனால் ஒரு சில நபர்கள் தலையிட்டு அவர் இஷ்டம் போல் தனக்கு தெரிந்த நபர்களுக்கு குறைந்த ஏலம் விடப்பட்டுள்ளது. இதன் பேரூராட்சிக்கு பெரும் நிதி இழப்பாகும்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
வீரவநல்லூர் கிராமத்தில் தலைமுறை தலைமுறையாக அனுபவித்து வரும் சொந்தமான கிரயம் பெற்றுள்ள தங்களுடைய பூர்வீகமான நிலத்தை சர்க்கார் புறம்போக்கு என கிராம நிர்வாக அலுவலகரிடம் பெரும் இடங்களில் உள்ளது. மேற்படி நிலங்களுக்கு தனிநபர் பட்டா பெற முடியாமல் உள்ளது.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
வீரவநல்லூர் சுற்று வட்டாரங்களில் விவசாயிகளின் நிலங்களில் கடந்த பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு நான்கு தினங்களில் பெய்த கனமழையால் மிகவும் பாதிப்புக்குள்ளானது. அவர்களின் சேதமடைந்த பயிர்கள் மற்றும் வாழைகளுக்கு நிவாரணம் வழங்குவது மட்டுமின்றி அவர்கள் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய கடன்களை ரத்து செய்தும்படி தமிழக அரசை வலியுறுத்தி.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நிதி வழங்க.
வழங்கு வழங்கு, விவசாயிக்கு நிதி வழங்கு.
மத்திய அரசு ஐம்பது சதவீதம், மாநில அரசு முப்பது சதவீதம், பேரூராட்சி நிதியிலிருந்து பத்து சதவீதமாக மொத்தம் நூறு நிதி அம்ருத் பாதிப்பு திட்டத்தின் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பணியில் நிதி மோசடி செய்வது மட்டுமல்லாமல் பணிகள் சரியான முறையில் நடைபெறவில்லை. அதனால் அரசு தொடர்பான விசாரணை கமிஷன் நடத்தி மேற்படி பணிக்கான காசோலை வழங்க வேண்டும்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வீரவநல்லூர் பேரூராட்சி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.